இரணியல் அருகே பணம் பறிக்க முயன்று புதைக்குழியில் விழுந்த போதை வாலிபர்கள். கன்னியாகுமரி மாவட்டம் இரணியல் டூ கண்டன்விளை சாலையில் சம்பவ தினம் இரவு மேல்கரை பகுதியைச் சேர்ந்த இளங்கோ என்ற வாலிபர் பைக்கில் சென்று கொண்டிருந்தார். அவர் இரணியல் வள்ளியாற்று பாலம் அருகில் வந்ததும் பைக்கை ஓரமாக நிறுத்திவிட்டு பைக்கிலிருந்து இறங்கினார். அப்போது அந்த வழியாக ஒரே பைக்கில் வந்த மூன்று பேர் இளங்கோவை பைக்கால் இடித்து தள்ளி அவர் பாக்கெட்டில் இருந்த பணத்தை பறித்துள்ளனர். உடனே இளங்கோ சத்தம் போடவே அப்பகுதி இளைஞர்கள் மற்றும் அந்த வழியாக வந்தவர்கள் வாகனத்தை நிறுத்திவிட்டு அவர்களை துரத்தினர். இதில் ஒரு வாலிபர் மின்னல் வேகத்தில் பைக்கில் தப்பி சென்று விட்டார். மற்ற இரண்டு வாலிபர்களும் ஓட்டம் பிடித்தனர். இதில் பொதுமக்கள் விடாமல் துரத்தவே அங்குள்ள பெட்ரோல் பங்க் அருகில் உள்ள தோப்பில் இரண்டு வாலிபர்களும் குதித்தனர். அந்த தோப்பு புதர் மண்டி சேறும் சகதியுமாய் புதைக்குழியாக கிடந்தது. போதையில் இருந்த அந்த இரண்டு வாலிபர்களும் புதைக்குழியில் சிக்கி வெளியே வர முடியாமல் தவித்தனர். உடனடியாக பொதுமக்கள் அவர்களை தூக்கி இரணியல் போலீசாரிடம் ஒப்படைத்தனர். தொடர்ந்து போலீசார் அந்த இளைஞர்கள் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.